வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இன்று இரவு வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பிரதோஷம் என்றாலே பாவங்களை நீக்கக்கூடிய நாள் என்றுதான் பொருள். பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சாராம்சமே நம்முடைய பூர்வ ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்தில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் கர்ம வினைகளும் தீர்ந்து புண்ணிய பலன்களை தேடிக்கொள்வதுதான். இன்றைய நாள்ல தவறாம வழிபாடு செய்யுங்க. சிவாலயம் போய் நீங்க வழிபடுபவராக இருந்தாலும் சரி, வீட்டில் பிரதோஷ நேர வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, தவறாம வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு புதன்கிழமையோடு வந்திருக்கும் இந்த பிரதோஷ நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்தை ஒருவர் மற்றவருக்கு செய்யக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே தான் செய்யணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு செய்யலாம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதாவது பதினாலு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் செய்யலாம். மற்றபடி எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே செய்துக்கணும். புதன்கிழமை வரக்கூடிய இந்த மாசி மாத பிரதோஷ நாள்ல புத பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போதும், ஆளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கே போதும். இப்போ ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் தனித்தனியாக தான் செய்யணும். ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் பச்சை பயிர் எடுத்து எல்லாருக்கும் செஞ்சுக்கலாமான்னு அப்படியும் செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கணும். மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியும் அதை மாதிரியே குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. வடக்கு பார்க்க நின்று உங்களை நீங்களே வளம் இருந்து இடம் ஒன்பது முறையும் இடமிருந்து வளம் ஒன்பது முறையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில பச்சை பயிரை வைத்துக்கொண்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சுத்திக்கணும். சுத்திட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கிற துணியில பச்சை பயிரை வச்சு டைட்டா கட்டி உங்க தலையணைக்கு அடியில வச்சுக்கோங்க. குழந்தைகளா இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு கட்டிட்டு அவங்களுக்கு அவங்க தலையணைக்கு அடியில வைங்க. குறிப்பா பள்ளிக்கூடம் போற குழந்தைங்களுக்கெல்லாம் தவறாம வைங்க. அவங்க மேல இருக்கிற கண் திருஷ்டி எல்லாம் அறவே நீங்கிடும். மறுநாள் காலை, அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை காலை எழுந்ததும் அதை பறவைகளுக்கோ குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கோ, நான் நிறைய வச்சுக்கிட்டேங்க, நான் ஒரு நூறு நூற்றம்பது கிராம் பயிர் எடுத்து எனக்குன்னு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா தாராளமாக வைக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. அப்படி வைக்கிறவங்க பசுவிற்கு தானமாக கொடுக்கலாம். மொத்தத்துல உங்க தலையணைக்கு அடியில இன்று இரவு நீங்கள் வைத்த பச்சை பயிறு ஏதேனும் ஒரு உயிரினத்திற்கு தானமாக கொடுக்கும் போது கண்டிப்பா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளால நல்லதே நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு முயற்சி இப்ப செய்துட்டு இருக்கீங்க, இது எனக்கு நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்று இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிற விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவி அருளால நல்லதே நடக்கட்டும்.